என் செல்ல குழந்தையே, பௌர்ணமியின் இரவில் இந்த வராகி என் கண்ணில் நீ படுகிறாய். அப்படியானால் உன் தாயானவள் எனக்கு வஜ்ரகோஷம் சொல்ல வேண்டும் அல்லவா? பௌர்ணமி நாளில் என்னை கண்ட என் பிள்ளை வஜ்ரகோஷம் சொல்லி என்னை தொட்டு நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் அதிர்ஷ்டத்தை பெறுவதற்காக வந்திருக்கிறாய். என் குழந்தையே, இன்றிரவே உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நான் ஏற்படுத்துவேன். அது நாளை உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான விஷயங்களை எடுத்துச் சொல்லும் தருணங்கள் என்பதனை மறக்காதே. இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து இனி உனக்காக இந்த தாய் உன்னை தேடி வருகின்ற நேரம் அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உன் முன்னால் நான் இருக்கும் இந்த காலங்களை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ விட்டுவிட வேண்டாம். எந்த தருணத்திலும் உன்னை நான் மீட்டெடுக்க வருவேன். வஜ்ரகோஷம் சொல்லும் பொழுதே உனக்குள் இருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவரத் தொடங்கிவிடும். உனக்குள் இருக்கின்ற எல்லா உண்மையான விஷயங்களும் உனக்குள்ளேயே நிச்சயமாக வெளிவர தொடங்கிவிடும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த தாயின் அரவணைப்பு உனக்கு என்னவாகிறது ஏதுவாகிறது என்பதனை நீ தெளிவுபட உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா எண்ணுவது எல்லாமும் என் பிள்ளைக்கான நன்மைகளைத்தான். இந்த தாயானவள் முழுமையான ஆசைகள் என் பிள்ளையினுடைய முகத்தில் சந்தோஷத்தை காண்பதுதான். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை விட்டு எங்கும் விலகி செல்ல முடியாதல்லவா? உன்னை விட்டு எந்த சூழ்நிலையிலும் நான் விலகி நடக்க முடியாது. உனக்கானதை நான் உன் வசமாக்கி தர வேண்டும் எனும் பொழுது, நீ விரும்புகின்ற வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டும் எனும் பொழுது, இந்த வராகி சர்வசாதாரணமாகவெல்லாம் உன்னை விட்டு விலகிவிட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கும் அத்தனையும் உனக்கான நேரங்களை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வஜ்ரகோஷம் சொல்லும் பொழுதே என் பிள்ளையின் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற பாரங்கள் எல்லாம் இறங்கிவிடும். வஜ்ரகோஷம் சொல்லும் பொழுதே என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற கலக்கங்களும் குழப்பங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு நீங்கிவிடும். உனக்கான நேரம் எதுவானது என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? உனக்கான நேரம் எதை எடுத்துச் சொல்லும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்பிக்கையோடு நாம் யோசிக்கும் விஷயங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவுபட உணர்ந்திட வேண்டும். நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவுபட ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நடப்பது எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான மாற்றங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். கலங்கி நின்றாயானால் இந்த வாழ்க்கையில் எந்த சந்தோஷமும் உனக்கு உறுதியானதாக இருக்காது. கலக்கமில்லாமல் எல்லாவற்றையும் நீ எதிர்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். வாழ்க்கையில் தயக்கமில்லாமல் எதையும் பெற்றுவிட நீ முன்னே வந்து நிற்க வேண்டும். உன் முன்னால் நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு ஒவ்வொன்றையும் கவனமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு வெற்றியை இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நாளும் என்ன நடப்பது என்றாலும் என் பிள்ளை இனிமேல் எந்த சந்தர்ப்பத்தையும் நீ தவிர்த்து விடாதே. இந்த நாட்கள் உனக்கான வேதனைகளை எல்லாம் போக்கி உனக்கு நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அடுத்தடுத்த நிலைகளை நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் எங்கே என்று நாம் தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தெய்வம் அதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் காண்பித்து தருகிறது என்பதனை நீ மறந்து விடுகின்றாய். தெய்வத்தின் அன்பு எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருவதை நீ மறந்து விடுகின்றாய். இத்தனை நாளும் தொலைத்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான மகிழ்ச்சியும் மனநிறைவும் எப்பொழுதும் உன்னை தொடர்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய புரிதலும் எப்பொழுதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் அறிந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கான மாறுதல்களை எப்பொழுதுமே சரியாகவே உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்லபடியாக நாம் ஒவ்வொன்றையும் உணர்ந்து தவித்து வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனையிலும் எதை எதை செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்காக இனி எப்பொழுதும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ள வேண்டாம். இதற்காக எப்பொழுதும் என் பிள்ளை நீ கலங்கி தவிக்க வேண்டாம். உனக்கு கிடைப்பது எல்லாமுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென்று நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் நான் இருக்கும் நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்கள் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னை மேலும் மேலும் மீட்டெடுக்கவும் உனக்கான ஒவ்வொன்றையும் சரிவர தெளிவுபடுத்தவும் எப்பொழுதும் உன்னை தொடரும் இந்த தாயின் அன்பு உன் வாழ்க்கையில் உனதாக இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
சுற்றியிருந்து சூழ்நிலைகள் உன்னை எந்த அளவில் காயப்படுத்தியதோ அதைவிட அதிகமான அளவில் சந்தோஷத்தை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் உனக்கானது என்பதனை உனக்கு உணர்த்தும் இந்த தாயின் அன்பை நீ எந்த நிலையிலும் விட்டு வைக்காதே. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை அதையெல்லாம் நீ தொலைத்து விடாதே. நீ கடந்து வருகின்ற பாதைகள் உனக்கு எல்லா விஷயங்களையும் தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதையெல்லாம் என் பிள்ளை நீ சரிவர புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறாய். ஏனென்றால் உனக்கான ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்வது உன் தெய்வம் நான் அல்லவா? இந்த வராகி நான் எனும் பொழுது என் பிள்ளை எதையுமே நீ தொலைத்துவிடக்கூடாது. உன்னை சூழ்ந்து நான் கொடுக்கும் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்தது எல்லாமும் உனக்கு நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த தாயின் அரவணைப்பு உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கிறது என்பதனை நீ எப்பொழுது உணர்ந்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். எல்லாமுமே நமக்கு இப்படித்தான் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் நமக்கு பல புரிதல்களை கொடுத்ததல்லவா? பல வெற்றிகளை நமக்கு என்னவென்று சொல்லி தந்ததல்லவா? இதுவெல்லாம் என்னவென்று நமக்கு புரிய வைத்ததல்லவா? அப்பொழுதே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதே இந்த வாழ்க்கையை என்னவென்று நாம் உணர்த்த வேண்டும். நம்மை சூழ்ந்து நின்றது எல்லாமும் என்னவாகிறது என்பதனை சற்று புரிதல் கொண்டு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதை எதையும் எதிர்பார்த்து நாம் எந்த இடத்திலும் ஏங்கி தவித்து நிற்கக்கூடாது. எதை எதையும் ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் எதையும் விட்டுவிடக்கூடாது. உனக்கான நேரங்கள் இனி ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாகவே தந்துவிடக்கூடிய காலங்களை உனக்கு உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கிறேன் என்பதனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கைக்குள் செதுக்கிக் கொண்டே இரு. மறந்தாலும் சரி, உறங்கினாலும் சரி, அங்கும் இந்த தாய் நிற்பாள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. விடியும் பொழுதில் நீ விரும்பிய வெற்றியை உனக்கு கொடுக்க இந்த வராகி தயாராக இருப்பாள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகத்தானே கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த வராகியினுடைய அன்பு உன்னை மீட்டெடுக்கும் காலங்களை உனக்கு சரியாகவே புரிய வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ தயக்கம் கொண்டு நிற்கக்கூடாது. எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டு சோதிக்க கூடாது. உன்னை இந்த வாழ்க்கையின் சோதனைகள் ஒவ்வொன்றும் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க முன்னின்று பல முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறது என்பதனையும் நீ மறக்காதே.
யார் எதை சொன்னாலும் யார் எதை நடத்தினாலும் நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாமுமே தெளிவுபட புரிந்திடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கான தருணங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை நிச்சயமாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. காலம் கடந்து எல்லாவற்றையுமே நாம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ளத்தான் செய்கின்றோம். வாழ்க்கையில் பல வேதனைகளை எல்லாம் நாம் உணர்ந்து விடத்தான் செய்கின்றோம். உன்னை நான் எப்பொழுதுமே நல்வழிப்படுத்த எண்ணுகின்ற இந்த நேரத்தில் நீ எப்பொழுதுமே தவிர்த்து விடாமல் இருந்து விட்டாலே போதும். உனக்கு கிடைப்பது எல்லாமும் சந்தோஷத்தை தான் உறுதிப்படுத்தும். நீ விரும்பியது எல்லாமும் உன் வாழ்க்கையை தான் உனக்கு தெளிவுபடுத்தும். கலங்கிக் கொண்டே இருந்து எதையும் தொலைத்து கொண்டிருக்காமல், தயங்கிக் கொண்டே இருந்து எல்லாவற்றையும் விட்டுவிடாமல், இனி உனக்கு நான் கொடுக்கும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் உன்னை நீ மீட்டெடுக்க பழகிவிட வேண்டும். வஜ்ரகோஷம் சொன்ன பிள்ளைக்கு உடலில் இருக்கின்ற தீய விஷயங்கள் எல்லாம் வெளியேறி, உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை சிந்தனைகள் எல்லாம் வெளியேறி, நேர்மறையான விஷயங்களும் நேர்மறையான சிந்தனைகளும் உன்னை நெருங்குவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று கண்டுகொள்ள முடியும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சம் புரிதலை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. கொஞ்சம் கொஞ்சம் உனக்கான புரிதலை தந்து உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகிறது ஏதுவாகிறது என்பதனை எல்லாம் தாண்டி உனக்கு எதை கொடுக்கிறது இந்த வாழ்க்கை என்பதனை சற்று உன்னிப்பாக நீ கவனித்து பார்த்தால் உனக்கு புரிந்துவிடும். சற்று உன்னிப்பாக இந்த வாழ்க்கையை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் அது உனக்கு புரிய வைக்கும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் எத்தனை நன்மைக்குரிய விஷயம் என்று, உன்னை சூழ்ந்து வருவது எல்லாமும் எத்தனை பெரிய புரிதலுக்குரிய விஷயம் என்று. இனி எல்லாமுமே உன்னை மேன்மைப்படுத்தும். உன்னுடைய உண்மைக்கும் திறமைக்கும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்கிக் கொண்டிருக்காமல், வாழ்க்கையில் எதையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல், உன்னை தேடி நான் தரக்கூடியது அத்தனையும் உன்னை சந்தோஷத்தின் பாதையில் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம் என்றால் என்னவென்று உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தீமைகளை வேரறுத்து நன்மைகளை நிலைநாட்டி எப்பொழுதும் உனக்கானவற்றை நான் உன் கைகளில் ஒப்படைக்க நினைக்கும் இந்த நேரம் நீ எதையுமே தவிர்த்து விட்டு வருந்தக்கூடாது. எந்த நிலையிலும் எதையும் பற்றி யோசித்து நீ வருந்தக்கூடாது. உன் அம்மா உன்னை எப்பொழுதும் கவனமாக மீட்டெடுக்க வருவேன். உன்னை எப்பொழுதும் சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதனை நீ மறக்காதே.
எப்பொழுதும் உன்னை குழப்பவே இங்கு சில மனிதர்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ வணங்கும் தெய்வம் இந்த வராகி நான் என்பது இவர்களுக்கு தெரியும் பொழுது நிச்சயமாக உன்னை விட்டு இவர்கள் விலகி நடப்பார்கள். இதுதான் உண்மை. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ என்னை வணங்குகிறாய் என்று இவர்களுக்கு ஒருபோதும் தெரியப்படுத்த வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை வைத்து நிச்சயமாக இனி அவர்களே புரிந்து கொள்வார்கள் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல விஷயம் என்னவென்று. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நிச்சயமாக அவர்கள் என்னவென்று புரிந்து கொள்வார்கள். உன்னோடு நான் இருக்கும் நேரத்தை உனக்கு எதுவென்றும் என்னவென்றும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் பொழுது நீ எல்லாவற்றையும் கடந்து உனக்கான சரியான விஷயங்களை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு இதை பற்றிய கலக்கங்கள் எப்பொழுதும் தேவையற்றது. நான் இருக்கும் பொழுது இதை பற்றிய தயக்கங்கள் எப்பொழுதுமே உனக்கு தேவையற்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவில்லாமல் என் பிள்ளை எப்பொழுதும் எதையுமே எண்ணிக்கொண்டு நீ வருந்தி கொண்டிருக்காதே. இனி உன்னை தேடி நான் வரக்கூடிய நேரங்கள் உன் வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் எப்பொழுதுமே உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த தாயானவள் உன்னை தேடி வரும் பொழுது உனக்கு எல்லா நன்மைகளையும் எல்லா உண்மைகளையும் தெளிவுபட எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்காதே. உன்னை மீட்டெடுக்கும் காலம் உனக்கு வெற்றியை நான் உறுதிப்படுத்தி காலம் அத்தனையிலும் உனக்கு என்ன தேவையோ அதை நான் சரியாகச் சொல்லிக் கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது நமக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மனநிறைவோடு புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எதை எதையும் எதிர்பார்த்து இனிமேல் எதையும் தொலைக்காமல் உனக்கு வேண்டிய விஷயங்களை வேண்டியபடி நீ சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை மன உறுதியோடு நீ ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றது போல நல்லபடியாக நீ வாழ்ந்து காட்டு. எப்பொழுதும் அம்மா உன்னை கைவிட மாட்டேன் என்பதுதானே சத்தியமான உண்மை. நீ அடையக்கூடிய முயற்சி, நீ பெறக்கூடிய வெற்றி மற்றவர்களுக்கு சொல்லும் நீ வணங்குகின்ற தெய்வம் இந்த வராகி நான் என்று. அதற்குரிய அத்தனை முயற்சிகளையும் நீ செய்துவிடத் தொடங்கு. எல்லாவற்றிலும் உன்னை தேடி வரக்கூடிய உண்மைகளை என்னவென்று நீ கவனிக்க தொடங்கு. என்றுமே உனக்கு நல்லதே நடக்கட்டும். நான் இருக்கும் பொழுது கலக்கம் எதற்கும் உனக்கு தேவையில்லை. நான் இருக்கும் பொழுது எந்த இடத்திலுமே என் பிள்ளை பதற வேண்டிய அவசியம் உனக்கில்லை.
முன்பு விட இப்பொழுது உனக்குள் பல மாற்றங்கள் தெரிகிறது. இப்பொழுது உனக்குள் பல விஷயங்கள் தெரிகிறது. உன்னால் முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வருவதை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. வருந்தாமல் இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.